ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி 4. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சிரஞ்சீவியும் உடன் வந்தவர்களும் ஒரு மலை கிராமத்தை அடைந்து விட்டனர். அந்த ஊர் தலைவர் அவர்களை அன்போடு வரவேற்றார். உயிரை பாதுகாத்துக்க யாராவது எல்லாம் இங்க வருவாங்கன்னு இங்க இருக்கிற எல்லார்கிட்டயும் நான் சொன்னேன். அவங்களுக்கு தங்க வசதி செஞ்சு கொடுக்கணும்னு எல்லார்கிட்டயும் சொல்லி இருந்தேன். ஏதோ எங்களால முடிஞ்ச மாதிரி சில கொட்டகைகளையும் குடிசைகளையும் உருவாக்கி வச்சிருக்கோம். நீங்க எல்லாரும் அதுலயும் எங்க குடிசைகள்லயும் தங்கிக்கலாம். இன்னும் 10-15 நாள் இந்த மழை இப்படியே பெஞ்சிட்டு தான் இருக்கும். 200 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்படி நிகழும். இது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஊர் தலைவர் கூற, என்ன இன்னும் 10-15 நாள் இப்படி அடமழை பெய்யுமா? அப்படின்னா நாம எப்பதான் நம்ம சராசரி வாழ்க்கைக்கு திரும்புறது? சுஷாந்த் கேட்க, எப்படியும் ஒரு மாசம் ஆயிடும். அதுக்கு முன்னாடி நீங்க மலை இறங்கி போனாலும் தொற்று நோய்களால உயிரை இழக்க நேரிடும். இயற்கை தானா கிருமிகளை அழிக்கிற கால அவகாசம் நாம இயற்கைக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அந்த கிருமிகள் நம்மள அழிச்சிடும். ஊர் தலைவர் கூற, உண்மைதான் ஐயா, இயற்கையோட ஒன்றி வாழாததாலதான் மனிதன் பெரிய பெரிய ஆபத்துகளை சந்திக்கிறான். நீங்க சொல்றத பார்த்தா நாங்க இங்க ஒரு மாசம் இருக்க வேண்டியதா இருக்கும்னு தோணுதே. ஆமா, ஒரு மாசம் நீங்க இங்க இருந்தாதான் நோய் தொற்றுல இருந்து தப்பிக்க முடியும். அப்படின்னா நாங்க ஒரு மாசம் கழிச்சே மலை இறங்கி போறோம். என்ன உளறிட்டு இருக்கீங்க மிஸ்டர் சிரஞ்சீவி? ஒரு மாசம் நாம இங்க தங்குறதா? அது வரைக்கும் சாப்பாடு? இந்த மக்கள் எதை சாப்பிடுறாங்களோ அதை தான் சாப்பிடணும். இந்த மக்களா காட்டு கிழங்கு, காட்டுல இருக்கிற கனிகள் இதெல்லாம் தான் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் நாமளும் அதையே சாப்பிடுவோமே. இயற்கையோட ஒன்றி கொஞ்ச நாள் வாழ்ந்துதான் பாப்போமே. என்னால இந்த காட்டுக்கிழங்கு, பழம், காய், இலை, தழை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ முடியாது. எனக்கு நல்லா சமைச்ச வெஜ் நான்வெஜ் எல்லாம் வேணும். என்ன கேக்குறாரு ஐயா? ஊர் தலைவர் கேட்டார். அவருக்கு மாமிசம் வேணுமா? காசி மற்றும் காரோ மொழிகளை கலந்துதான் இந்த மலைவாழ் மக்கள் பேசுகிறார்கள். இரு மொழிகளையும் ஓரளவு கற்று வைத்திருந்த சிரஞ்சீவிக்கு அவர்கள் மொழியை புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கவில்லை. ஓரளவு அவன் அந்த மொழியை பேசவும் செய்வதால் அவனுக்கு எந்த சிரமமும் இருக்கவில்லை. மாமிசம் வேணும்னா காட்டு விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சாப்பிடலாமே. ஆனா நாங்க இங்க இருக்கிற எல்லா காட்டு விலங்குகளையும் வேட்டையாடி சமைச்சு சாப்பிட மாட்டோம். காட்டு ஆடு, காட்டு எருமை இப்படி சிலதை மட்டும்தான் வேட்டையாடி சாப்பிடுவோம். உங்களுக்கு வேணும்னா அதுல எதையாவது வேட்டையாடி சமைச்சு கொடுக்கறோம்.
என்னையா இந்த ஆளு பேசுறான்? உன்னை ஹிந்தியில பேச சொல்லு, இல்ல இங்கிலீஷ்ல பேச சொல்லு, இது எதுவும் இல்லாம ஏதோ காட்டு பாஷையில பேசிட்டு இருந்தா எனக்கு எங்க விளங்க போகுது? கமிஷனர் கோபமாக கூற, உங்களுக்கு நான்வெஜ் வேணும்னா ஏதாவது விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு கொடுக்கறேன்னு சொல்றாங்க இன்ஸ்பெக்டர் சுஷாந்த் கூற, அதுக்காக எல்லாம் என்னால இங்க ஒரு மாசம் தங்க முடியாது. இங்க பாருங்க சுஷாந்த், இன்னும் ஒரு வாரத்துல நாம ரெண்டு பேரும் மலை இறங்கி போறோம். யோ, ஒரு வாரத்துல நீ வேணும்னா போயா, என்னால எல்லாம் உன் கூட சாக முடியாது. என்ன இன்ஸ்பெக்டர் மரியாதை குறையுது? நான் உங்க மேலதிகாரின்றதை மறந்துட்டீங்களா? நான் நினைச்சா உங்களை சஸ்பெண்ட் பண்ண முடியும் தெரியும்ல? அதெல்லாம் ரொம்ப நல்லாவே தெரியும் யா. நீ என்ன சஸ்பெண்ட் பண்ணணும்னா நீ முதல்ல உசுரோட இருக்கணும். நீ சாகுறது இல்லாம ஏன் ஏன் உயிரையும் சேர்த்து வாங்குற? நீ வேணும்னா ஒரு வாரத்துல ஊருக்கு கிளம்பு. நீ உயிரோட இருந்தா நாங்க அங்க வந்து உன்னை சந்திக்கிறோம். இல்லன்னா வர்ற வழியில உன்னுடைய எலும்பு கிலும்பு மிஞ்சுனா எடுத்துட்டு வந்து காரியத்தை பண்றோம். பேச வந்துட்டாரு பெருசா. போயா, போய் ஒரு மூலையில உட்காரு. 3 வேளை சாப்பாடு வரும், தின்னுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறமா கிளம்பணும்னு உனக்கு ஆசை இருந்தா நீ தன்னந்தனியா கிளம்பு. என்னால எல்லாம் வர முடியாது. நீ வர வேண்டாயா? நான் போய் உனக்கும் இந்த சிரஞ்சீவிக்கும் சரியான ஆப்பு வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. ஊருக்கு வந்தா வேலை பார்க்கணும்னு தானே ரெண்டு பேரும் ஒரு மாசம் இங்கேயே தங்கலான்னு பிளான் பண்றீங்க. யோ, வேலைக்கு போகணும்னா முதல்ல உயிரோட இருக்கணும்யா. அதையும் தாண்டி நம்ம ஊருக்கு போனாலும் வேலை பார்க்கறதுக்கு ஸ்டேஷனும் ஆபீஸும் அங்க இருக்கணும். இது ரெண்டும் அங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமாயா? மழை வெள்ளத்துல அப்படியே அடிச்சுட்டு போயிருக்கும். இங்க பாரியா, எங்களுக்கு வேலை முக்கியம்தான், அதை விட எங்க உசுறு எங்களுக்கு முக்கியம். உன்னால ஆனதை பாத்துக்கையா. எனக்கு இந்த வேலை இல்லைன்னா கூட என் குலத்தொழில் விவசாயம், அதையே பாத்துக்கிறேன். பட்டினி கிடந்து நானும் என்னுடைய பொண்டாட்டி பிள்ளைங்களும் சாக எல்லாம் மாட்டோம். இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி விவசாயத்தை தான் பாத்துட்டு இருந்தேன். கமிஷனர் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. வந்தவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கொட்டகைகளிலும் குடிசைகளிலும் தங்கிக் கொள்ள கமிஷனர் தனக்கு ஒரு தனி குடிசை வேண்டும் என்று அடம் பிடிக்க அவருக்கு ஒரு குடிசை கொடுக்கப்பட்டது. அதற்குள் சென்று கதவை சாத்தி கொண்டார் கமிஷனர். கொட்டகைகளும் குடிசைகளும் வந்தவர்களுக்கு போதவில்லை. சிரஞ்சீவியும் சில இளைஞர்களும் சேர்ந்து இன்னும் சில குடிசைகளை வேக வேகமாக கட்டி முடித்தனர். இப்போது அனைவருக்கும் தங்க போதுமான இடம் கிடைத்து விட்டது. ஒரு குடிசை மீதம் இருக்க அதை சிரஞ்சீவிக்கு கொடுத்து விட்டனர். எனக்கு தனி குடிசையெல்லாம் வேண்டாம், உங்களோடவே தங்கிக்கிறேன் என்றான். பரவாயில்ல சார், நீங்க தனியா இருக்கிறது தான் எல்லாருக்கும் வசதி. யார் வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் உங்க குடிசைக்கு வந்து உங்களை சந்திக்கலாம் இல்லையா? ஒரு இளைஞன் கூற அதற்கு மேல் சிரஞ்சீவி மறுக்கவில்லை. அன்றைய தினம் அப்படியே ஓடிப்போனது. மறுநாள் மதியம் உணவை முடித்துக் கொண்டு தன் குடிசைக்குள் வந்து அமர்ந்தவன், வரைபடத்தை எடுத்து பார்த்து கொண்டிருக்க ஹெலிகாப்டர் பறந்து வரும் சத்தம் கேட்டது. வரைபடத்தை மடித்து பாக்கெட்டில் வைத்தவன் குடிசைக்கு வெளியே வந்து அந்த ஹெலிகாப்டரை கவனிக்க நெருங்கி வந்த ஹெலிகாப்டரில் இருந்து ஒலிபெருக்கி ஒலிக்க ஆரம்பித்தது. இங்க பாதுகாப்பா வந்திருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டும் இன்னும் 4 வாரத்துக்கு மலை இறங்கி கீழே வரக்கூடாது. தொற்று நோய்கள் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இங்கேயும் நோய் பரவ வாய்ப்பு இருக்கு. உங்க இடையில இருக்கிறவங்களுக்கும் நோய் தொற்று ஏற்பட்டிருக்கலாம். அதை பரிசோதனை பண்றதுக்காக ஒரு மருத்துவ குழுவை இங்க அனுப்பி வைக்கிறோம். நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தேவையான உணவு, உடை, மருந்து எல்லாத்தையும் சரியான நேரத்துல கொண்டு வந்து சேர்க்கிறோம். யாரும் 4 வாரத்துக்கு இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போகவோ மலை இறங்கி வரவோ செய்யக்கூடாது. அறிவிப்பை தொடர்ந்து ஹெலிகாப்டர் திரும்பிவிட்டது. கமிஷனர் குடிசையின் வெளியே வந்து வேதனையோடு நிற்க, சொன்னா புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா சாவுதான் மிச்சம் முணுமுணுத்தபடியே அவரை தாண்டி சென்றார் இன்ஸ்பெக்டர். மருத்துவ குழு வரப்போகிறது என்று அறிந்ததும் சிரஞ்சீவியின் மனம் சிறகடிக்க ஆரம்பித்தது. அந்த குழுவில் அவளும் இருப்பாளா? ஆவலாய் அவன் மனம் மருத்துவ குழுவை எதிர்பார்த்திருக்க 2 ஹெலிகாப்டர்கள் பறந்து வந்து மருந்து, உணவு, உடை அனைத்தையும் இறக்கி சென்ற பின் 2 ஹெலிகாப்டர்கள் பறந்து வந்து சில மருத்துவர்களை இறக்கி சென்றது. ஆனால் அந்த கூட்டத்தில் அந்த அழகி இருக்கவில்லை. ஏமாற்றத்தோடு வந்த மருத்துவ குழுவை வரவேற்று அவர்களுக்கு தங்க வசதி செய்து கொடுத்தான் சிரஞ்சீவி. அதற்குள் கமிஷனர் அங்கு வர அவர் சீருடையில் இருந்ததாலேயே அவர் கமிஷனர் என்பதை புரிந்து கொண்டவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்த, அப்பாடா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இந்த காட்டுவாசிகளோட எப்படிதான் ஒரு மாசத்தை கடத்த போறேனோன்னு ரொம்ப வேதனையில இருந்தேன். உங்களை பார்த்ததும் மனசு நிறைவா இருக்கு கமிஷனர் கூற, காட்டுவாசிங்களா இருந்தா என்ன, இந்த இடத்துல வசிக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் மருத்துவ குழுவின் தலைவர் டாக்டர் சஞ்சய் கூற, ஆமாமா அது கூட உண்மைதான் சலிப்போடு கூறினார் கமிஷனர். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா சிரஞ்சீவி கேட்க, நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும். ஆனா ஹெலிகாப்டர்ல வசதி பத்தாது, 4 பேர் நடந்துதான் போகணும் அப்படின்னு சொன்னதும் 4 டாக்டர்ஸ் நடந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க காலையிலேயே நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க மத்தியானம் எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க இப்ப வந்து சேர்ந்துருவாங்க. அவங்களுக்கு மட்டும் சாப்பிட ஏதாவது கொடுங்க மருத்துவர் சஞ்சய் கூற, சிரஞ்சீவியின் மனம் மீண்டும் சிறகடித்து பறந்தது. ஆவலாய் விழிகளை வழிமேல் நட்டவனுக்கு ஏமாற்றமில்லை. அதோ 4 பேர் வருகிறார்கள். 2 பெண்கள், 2 ஆண்கள். அதில் அவளும் ஒருவள். இவ என்ன விடமாட்டா போல இருக்கே, வேண்டான்னு நான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் வேணும்னு சொல்லி பக்கத்துல வராளே, என்ன பண்றது? மழையில் நனைந்தபடி நடந்து வருபவளின் விழிகளில் சிரஞ்சீவி சிக்கியதும் கால்கள் ஒரு நொடி நின்று பின் நடக்க ஆரம்பித்தது. அதை கண்டு புன்னகைத்தவன், என்னுடைய தவிப்பு அது உனக்குள்ளேயும் இருக்கு போல இருக்கே. ஆனா நீ யாரு, உன் பேர் என்ன, நீ எந்த மாநிலத்தை சேர்ந்தவ, எதுவுமே எனக்கு தெரியல. சரி, என்னதான் நடக்குதுன்னு பாத்துடலாம். அவர்களை வரவேற்க ஓடி வந்தார் கமிஷனர். சிரஞ்சீவி விலகியே நின்று கொண்டான். கமிஷனர் சீருடையில் இருப்பதால் அவருக்கு தன்னை யாரிடமும் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. இன்ஸ்பெக்டர் சுஷாந்தும் சீருடையில் தான் இருக்கிறார். அவரும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. ஆனால் சிரஞ்சீவி தன்னை யாரிடமும் அறிமுகப்படுத்திக் கொள்ளவில்லை. அவன் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் என்று கமிஷனரும் யாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கவில்லை. வந்த நால்வருக்கும் உணவை எடுத்து வந்து வைத்துவிட்டு விலகியே நின்று கொண்டான் சிரஞ்சீவி. ஒரு முறைதான் அவனை பார்த்தாள். அதன் பிறகு விழிகளை தவறி கூட அவன் பக்கம் அவள் திருப்பவே இல்லை. வந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் சேர்ந்து அங்கிருந்த அனைவருக்கும் தடுப்பூசி போட்டனர். அதன் பிறகு டாக்டர் சஞ்சய் அனைவரின் முன்னும் வந்து நின்றார். இங்க பாருங்க, உங்க உடம்புல சின்ன ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் இதுதானே அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனே எங்களுக்கு தகவல் கொடுக்கணும். நாங்க வந்து உங்களை செக் பண்ணிட்டு எதுவும் இல்லைன்னா எதுவும் இல்லைன்னு சொல்லிடுவோம். இல்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா உடனே உங்களுக்கு சிகிச்சை கொடுப்போம். இல்லைன்னா உங்களுக்கு இருக்கிற நோய் மத்தவங்களுக்கும் பரவி மரணங்கள் கூட நடக்கலாம். அதை தவிர்க்க உங்களால மட்டும்தான் முடியும். அவர் கூறி முடித்ததும் சிலர் தங்களது பிரச்சனைகளை வந்து கூற மருத்துவர்கள் அவர்களை பரிசோதித்தனர். சிலருக்கு நோய் தொற்று இருப்பது கண்டறியப்பட அவர்களை தனி குடிசைகளுக்கு மாற்றி சிகிச்சை கொடுக்க ஆரம்பித்தனர். ஒரு வாரம் இப்படியே மிகவும் பரபரப்பாக ஓடியது. நோய் தொற்றும் அதன் அறிகுறிகளோடும் ஒவ்வொருவராக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்க அந்த அழகியை பார்க்கவோ ரசிக்கவோ சிரஞ்சீவிக்கு நேரம் கிடைக்கவே இல்லை. அவளுக்கும் உறங்கும் நேரத்தை தவிர்த்தால் ஓய்வு என்று கூற நேரம் இருக்கவில்லை. ஒரு வாரத்திற்கு பிறகு இன்றுதான் மழை சிறிது ஓய்ந்திருக்கிறது. பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தவர்களுக்கும் இன்றுதான் சிறிது ஓய்வு கிடைத்தது. மதிய உணவு வேளைக்கு பின் அவரவர் குடிசைக்கு சென்று மருத்துவர்கள் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்க அவள் மட்டும் தனியாக இயற்கையை ரசித்தபடி அங்கு முழுவதும் நடக்க ஆரம்பித்தாள். தன் குடிசைக்குள்ளிருந்து அதை கவனித்துக் கொண்டிருந்த சிரஞ்சீவி மெல்ல குடிசையிலிருந்து வெளியே வந்தான். இயற்கையை விழிகளால் தழுவியபடியே நடந்து வந்து கொண்டிருந்தவளின் விழிகளில் சிரஞ்சீவி சிக்கினான். சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவள் அவனை பாராதவள் போல் இயற்கையை ரசித்தபடியே திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். அவன் கால்கள் அவளை நோக்கி நடந்தது. பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.